வாங்க வாங்க, மீன் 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 மீன்.
ஹாய் கைஸ், நான் உங்க விராட் கோலி தம்பி வந்து அபிஷேக். நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னா உக்கடம். இது வந்து கோயம்புத்தூர் முக்கியமான இடம். நிறைய பேத்துக்கு தெரியும் இந்த உக்கடம் லேக்கு, I love Kovai எல்லாமே. இப்ப நம்ம இருக்கிற இடம் வந்து கோவை தெற்கு தொகுதி. இந்த கோயம்புத்தூர்ல வந்து மொத்தமா பத்து தொகுதி இருக்கு. அதுல ஒரு தொகுதி தான் இந்த கோவை தெற்கு தொகுதி. அதுல முக்கியமான ஒரு பிளேஸ்னா உக்கடம் சொல்லலாம். இந்த கோவை தெற்கு தொகுதியில வந்து பாத்தீங்க அப்படின்னா டவுன் ஹால் கவர் ஆகும், அஹ் உக்கடம், காந்திபுரம், ராமநாதபுரம், இந்த மாதிரி எல்லா ஏரியாவுமே இந்த கோவை தெற்கு பகுதியில வரும்.
காந்திபுரம், ராமநாதபுரம்.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல்ல வந்து கோவை தெற்கு தொகுதியில போட்டியிட்டு ஜெயிச்சது யாருன்னு தெரியுமா?
தெரியும்.
பிஜேபியில இருப்பாங்களா ஒரு அம்மா, வானதி ஸ்ரீனிவாசன்.
ஓ, அவங்க தான் அவங்க தான் ஜெயிச்சு.
ஆஹ் அந்த அம்மா தான் ஜெயிச்சிருக்காங்க. சோ இன்னைக்கு வந்து இந்த கோவை தெற்கு தொகுதியில அஹ், பொதுமக்கள் வந்து யாருக்கு அதிகமா ஓட்டு போட இன்ட்ரெஸ்டா இருக்கிறாங்க அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம சர்வே நாங்க எடுக்க போறோம்.
மொத்தமா இருநூறு பேர்கிட்ட இன்னைக்கு நம்ம கேட்க போறோம்.
வீடியோ கடைசியில அஹ், மக்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு போட விருப்பமா இருக்கிறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நாங்க கடைசியில நான் உங்களுக்கு சொல்லிடுறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. Welcome to Ugathin Vlogs.
Welcome to Yugathin Vlogs.
வரைக்கும் பிறந்ததுல இருந்தே ஏடிஎம்கே தான் நம்மளோட ஓட்டு. இன்னைக்கு வந்து விஜய்க்கு வந்து போடலாம் அப்படிங்கிற அபிப்பிராயம் மனசுல இருக்கு. கொடுத்தாதானே வந்து ஒரு நல்லா என்ன பண்றா அப்படின்னு தெரியும். கரூர் பிரச்சனையே நான் பெருசாவே சொல்றேன். ஆனா வந்து இது வந்து திட்டமிட்ட சதி. இன்னும் வந்து அந்த ஆள் வளருவானு ஒழிஞ்சு கீழே தாழ்ந்து போக மாட்டார்.
புரியுது.
விஜய்க்கு தான் போடுவாங்க. விஜய் தான்.
இல்ல, இப்ப வந்து விஜய்க்கு வந்து கூட்டத்தையே மேனேஜ் பண்ண தெரியல, எப்படி அவர் வந்து சிஎம் ஆகுறாரு அப்படின்லாம் நிறைய பேச்சு வருது. சோ அது பத்தி
இவங்களும் என்ன க- கத்துக்கிட்டு வரல, வந்து தானே கத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி இவர் வந்ததுக்கு அப்புறம் ரெடி பண்ணிருக்காங்க.
நான் என்னைக்கு டிஎம்கே.
டிஎம்கே.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.
எடப்பாடிங்களா?
துரோகங்கள் எத்தனையோ கண்டிருப்பான் தலைவன்.
வணக்கம் பாட்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் உங்க ஓட்டு யாருக்கு?
ஓட்டு விஜய்க்கே போடுறோம்.
விஜய்க்கா?
நாங்க விஜய்க்கு போடுறோங்க இந்த தடவை. ஏதோ அவர் வந்தா நாட்டுக்கு நல்லது பண்ணட்டும்.
இவ்வளவு நாள் இருந்தவங்க எதுவும் நாட்டுக்கு நல்லது பண்ணலையா?
எல்லாம் அவங்கவுங்க சம்பாரிச்சு போறது. அம்மா போச்சு, எல்லாமே போச்சு.
இல்ல எலெக்ஷனுக்கு உங்களுக்கு ஒரு காசு கொடுக்குறாங்கன்னு வைங்க, இந்த கட்சிக்கு போடுங்கன்னு சொல்லி. அப்பவே அது எதுக்கு போடுவீங்க அப்போ?
விஜய்க்கு தான் போடுவாங்க.
இந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறம் உங்களுக்கு விஜய் மேல எந்த கோவம் இல்லையா?
அவர் என்னங்க பண்ணுவார்? இவங்க பண்ண சதிக்கு அவங்க ஒண்ணும் பண்ண முடியாது.
அடுத்த வருஷம் தேர்தலில் உங்க ஓட்டு யாருக்கு?
இப்பெல்லாம் சொல்லக்கூடாது.
இப்ப கண்டிஷன் எப்படி இருக்கு அரசியல்ல?
என்னத்த கண்டிஷன், நாங்கெல்லாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். பார்க்கலாம், ஒரு பிரயோஜனமே இல்ல.
கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணிருக்கா எப்படி?
என்னத்த சப்போர்ட் பண்றாங்க? ஒரு மயிர் மேல ஒண்ணும் இல்ல. எங்க விஜய் தான்.
விஜய் மேல உங்களுக்கு எந்த கோவையில கரூர் பிரச்சனைக்கு
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் நல்லவர் தானே. நாங்க விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்.
ஃபேமிலியில எத்தனை ஓட்டு விஜய்க்கு?
சார் எங்க அம்மாவோட சேர்த்து மொத்தம் ஏழு ஓட்டு, ஏழு ஓட்டுமே விஜய் தான்.
இப்ப மீன் பிடிக்கிறவங்களுக்கு இந்த நல்லது பண்ணணும் அப்படின்னா என்ன நல்லது பண்ணணும் ஒரு கவர்மெண்ட்?
நீங்க என்ன நல்லது பண்ணா என்ன பண்ண, எங்களுக்கு ஒரு கடை வேணும். நம்ம பாரு தெருவுல மழை வந்தாலும் வெயில் வந்தாலும் நம்ம இங்கதான் உட்காந்துருக்குறோம். நம்மளுக்கு கடையும் கொடுக்குமா? அங்க உள்ள உட்காந்துருந்தா இப்ப அங்கிருந்து இங்க ஓட்டி விட்டதா, இதுல உட்காந்துருந்தா இதுல இருந்து இங்க ஓட்டி விட்டாங்க. ஜெயிச்சா நான் அது பண்ணுவேன் இது பண்ணுவேன்னு சொல்லுவாங்க. என்ன பண்றாங்க சொல்லுங்க பாக்கலாம்.
மீன் விற்கிறதுக்கு நான் உட்காந்து உட்கார்றதுக்கும் நல்ல இடம் வேணும் உங்களுக்கு.
நல்ல இடம் வேணும், அதுதான் நாங்க கேட்கறோம். காலங்காலமா இப்படியே தான் இருக்கிறோம். யார் எங்களுக்கு உட்காந்துக்க நிரந்தரமே இடம் வாங்கி கொடுக்குறாங்களா? ஒண்ணுமே இல்ல. பாரு எப்படி உட்காந்துருக்குறாங்க பாரு. நாங்க
உங்க ஊர் கவுன்சிலரு இல்ல உங்ககிட்ட எல்லாம் இன்ஃபார்ம் பண்ணி
யாருமே ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறாங்கப்பா. அவங்க பண்ற பண்றேன்னு சொல்றாங்க, ஒண்ணுமே அது பண்ண மாட்டேங்கிறாங்க. நாங்க எல்லா பக்கம் போயிட்டு வந்தாச்சு.
ஜெயிக்கணும் நீங்க அது உங்க ஓட்டு யாருக்கு போடுவீங்க?
விஜய்க்கு தான் போடுவோம். அது ஒரு ஒரு அது ஒரு வாட்டி பாக்கலாம். அவங்களும் ஜெயிச்சு வரட்டு, அவங்களும் என்ன பண்றாங்க நான் பாக்கலாம். எங்களுக்கு வந்து நல்லது பண்ணணும், அவ்வளவுதான்.
விஜய் பத்தி நிறைய அவதூறு வருது மீடியா சோசியல் மீடியால. அவர் தான் அந்த கரூர் பிரச்சனை காரணம்னு சொல்றாங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அது சொல்றவங்க சொல்லுவாங்க, ஆயிரம் சொல்லுவாங்க. அவரு அவரே ஜெயிக்க வேணும்.
சரிங்கண்ணா.
என்ன நாங்க சாமியெல்லாம் கும்பிடுறோம், அவங்களும் ஜெயிக்க வேணும்.
நான் எடப்பாடி போடுவேங்க.
எடப்பாடி என்ன காரணம்?
அவர் இருக்கும்போது கொஞ்சம் பெட்டரா இருந்துச்சு. இப்போ இப்போ இருக்கிறது அவ்வளவுக்கு சரியில்லை.
என்ன சரியில்லை இந்த ஆட்சியில?
எதுவுமே சரியில்லை.
ஓகே ஓகேக்கா, அப்படியே அந்த அக்காட்ட கேட்போம்.
எடப்பாடி அண்ணனுக்கு போடுவோம். அவர் இல்லாட்டி விஜய் சார் போடுவோம். ஆனா எடப்பாடி அண்ணா எங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுத்தோம், அம்மா மாதிரி பண்ணி கொடுத்தோம். நான் ஒரு புருஷன் இல்லாதவன், எனக்கு பணம் வர்றதில்ல, ஒண்ணுமே இந்த மீன் வர்றதில்ல.
ஆயிரம் ரூபாய் மகளிர் உதவித்தொகை வருது இல்லையா?
எழுதி எழுதி கொடுத்தோம். அம்மா இருக்கும்போது எல்லா தொகையும் எனக்கு ஃபர்ஸ்டா வந்தது. இதுல எழுதி கொடுத்து கூட வரல. கண்டிப்பா அம்மா எங்களுக்கு இருக்கிற வரைக்கும் எங்களை கைவிடல.
நல்ல ஞாபகம் இருக்கட்டும், இது ஏன் சமஸ்தானம்.
விஜயும் ஆஹ் எடப்பாடியும் கூட்டணி ஒண்ணு சேர்ந்தா உங்களுக்கு சந்தோஷமா?
கண்டிப்பா சந்தோஷம் போடுவோம். அம்மா மாதிரி ரெண்டு பேரும் செய்வாங்க, நம்பிக்கை இருக்கு. பாருங்க, நாங்கெல்லாம் கடையில இருந்தோம், நல்லா அடிச்சு துரத்தி ரோட்ல உட்காந்துருக்கோம். சாப்பாடுலாம் இதுதான் எங்களுக்கு.
அக்கா வணக்கம்க்கா.
வணக்கப்பா.
அடுத்த வருஷம் தேர்தலில் உங்க ஓட்டு யாருக்கு?
ஜெயலலிதா அம்மா.
என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே.
பாட்டி, அடுத்த வருஷம் தேர்தலில் உங்க ஓட்டு யாருக்கு பாட்டி?
விஜய்க்கு.
எதனால விஜய்?
வரட்டும், ஆள் ஒரு மாத்தினாக்கா என்ன வருதுன்னு பார்க்கலாம். இந்த ஆட்சி என்ன பண்ணிருக்குது? ஆதி காலத்துல இருந்து அங்க உட்கார்ந்தான், ஓட்டி விட்டுட்டான். இப்ப தெருவில் உட்கார்ந்து இருக்கிறான். ரோடெல்லாம் பாரு எப்படி இருக்குதுன்னு போய் பாரு. ஆ, அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு சொன்னாங்க. என்ன செஞ்சிருக்கிறான்? பிராந்தி கடை தான் இருக்குது, பதினாறு கடை.
பாட்டி சரியான விஜய் ஃபேன் போல.
நான் எப்பவுமே ஜெயலலிதா அம்மாவுக்கு தான் போடுவேன். ஆமா, ஆ போடுவேன்.
எடப்பாடி ஐயா போடுவீங்களா?
அந்த காலத்துல இருந்து இந்த காலத்துல இருந்து ஜெயலலிதா அம்மாவுக்கு தான் போடுவேன். ஆமா.
எடப்பாடி ஐயாக்கு பயங்கரமா இங்க ஃபேன்ஸ் இருப்பாங்க போல இந்த ஏரியால. பாட்டி இருங்க, பாட்டி பக்கத்துல உட்காந்து கேட்போம். பாட்டி வணக்கம் பாட்டி, அடுத்த வருஷம் தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடுறீங்க?
எங்க அம்மா தான் ஜெயலலிதா அம்மா.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான்.
எடப்பாடி.
ரெட்டலை ரெட்டலை.
ரெட்டலை. அம்மா இறந்துட்டாங்க தெரியுமா?
ஆமா தெரியும்.
தலைவா நீங்க யாருக்கு தலைவா அடுத்த வருஷம் ஓட்டு?
நாங்களே இந்த வருஷம் தளபதிக்கு தான்.
தளபதினா யாரு?
விஜய். விஜய் முதல்ல அவர் தான் நிக்கிறாரா?
ஆஹ் தெரியுமா? ஆமா.
அடடா, நிக்கிறது தெரியலையே. சரி விடு.
விஜய் பிடிக்குமா உங்களுக்கு?
ஓ, விஜய் பிடிக்கும், நிறைய பிடிக்கும்.
எவ்வளவு பிடிக்கும்? நிறைய பிடிக்கும். எந்த படம் பிடிக்கும் விஜய்?
ஒரு படம் ஒரு படம் பாக்கி விடாம பார்ப்பேன்.
எடப்பாடிக்கு போடலாம்.
எடப்பாடி. நீங்க?
எடப்பாடி.
எடப்பாடி. நீங்க?
எடப்பாடிக்கு தான்.
விஜய்க்கு. நீங்க?
விஜய்.
விஜய்.
இன்னும் ஓட்டர் ஐடி இல்லையா?
ஓட்டர் ஐடி வாங்கினா யாருக்கு போடுவ?
விஜய்க்கு தான்.
நீ ஓட்டர் ஐடி வாங்கினா யாருக்கு போடுவ? நீ?
விஜய்.
விஜய். என்ன இத்தனை பேர் விஜய்ன்னு சொல்றாங்க? இந்த ஜெனரேஷன் கிட்ஸ் தான் இவங்க. எப்படி இத்தனை பேருக்கு விஜய் தெரியுது?
சொல்லுங்கடா. அவர் படம் பிடிக்கும்.
ஸோ உங்க ஃபேமிலியில டோட்டலா எத்தனை ஓட்டு இருக்கு?
ஐம்பது பேர் இருப்பாங்க.
அந்த ஐம்பது பேருமே டிவி கேக் தானா?
எல்லாம் விஜய்க்கு தான்.
ஸோ உங்க ஓட்டு யாருக்கு அடுத்த வருஷம்?
விஜய்க்கு தான் போடுவோம். நல்லது செய்வாருன்னு நம்பிக்கை தான். ஏழை எளிய மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும், அவ்வளவுதான். பையன் விஜய் ரசிகர், அதனால எல்லாம் விஜய். இது ஆறு ஓட்டு அங்கதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய்க்கு முதலமைச்சர் ஆகிறதுக்கு அமைப்பு இருக்கா? கட்டம் என்ன சொல்லுது?
அப்ப முருகன் கண்டிப்பா வந்து ஆகணும் தம்பி. சட்டம் வந்து அமைப்பா இருக்கு, கொஞ்சம் தாமசமா இருக்கு.
ஆ
தாமசமா இருந்தா ஒரு தெய்வ தெய்வத்துக்கு வேண்டிக்கிற சொல்லு, மக்களுக்கு எல்லா உதவி செய்யணும் அவனுக்கு ஆசை இருக்கு.
ஆ ஆ
விஜய்க்கு கண்டிப்பா நல்லது நடக்கும்.
ஆ
இந்த வந்த கிரகம் தோஷங்கள் மாறிட்டு, அவருக்கு வந்த நேரம் கிரகம் மக்களோட மாறிட்டு முதலமைச்சர் அவர்தான் வருவாரு.
ஆ
ஐயா அதிர்ஷ்டக்காரன், யோகக்காரன், சினிமா நடிகரெல்லாம் இருந்தாலும் அமைப்பான யோகக்காரன்.
ஆ
போறாம போட்டி படம் ஜெயிச்சு வந்துருவான். அவனுக்கு மக்களால அவனுக்கு யோகம் இருக்கு, கண்டிப்பா இருக்கு.
இருக்கு.
திமுக ஓட்டு போடணும்னா ஆளுங்கட்சியில இருந்து போடணும்.
திமுக. திமுகவா?
திமுக தான். இது வந்து டிஎம்கே தான் வரும்.
டிஎம்கே.
ஊரே இல்லையா, கேரளா தான்.
கேரளா. நீங்க?
நானும் கேரளா.
தமிழ்நாட்டுல இருந்தா யாருக்கு போட்டிருப்பீங்க?
தமிழ்நாடு வந்து
தமிழ்நாட்டுல ஏடிஎம்கேன்னா யாரை தெரியும்?
எம்எல்ஏ தெரியும்.
எடப்பாடி தெரியுமா அவரு?
எடப்பாடி தெரியும், வர்றது போறது பார்ப்பேன்.
விஜய் தெரியுமா?
விஜய் தெரியாது.
விஜய் தெரியும்.
விஜய் தெரியும், ஆனா ப- பார்த்து பேசுறது இல்லையே.
பேசுனது இல்லையா?
ஆமா.
சரி, பேச சொல்றேன் விஜய், ஓகேவா?
ஆ, right, okay.
Vijay. Vijay.
I love you Vijay. Vijay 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 அவர்.
எதனால விஜய்?
எதனாலனா அடுத்தது அவங்க அடுத்த ஜென்ரேஷன் அவங்க வராங்க, அதனால அவங்களுக்கு போடுவோம், போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் ஒரு டைம். அதுதான்.
சீமானுக்குங்களா?
நான் எப்போ
ஏடிஎம்கே.
விஜய்க்கு எங்க தளபதி அவர் படம் மேல எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கு வேண்டி அவருக்கு வேண்டி ஓட்டு போடுறோம். எங்க வீட்டுல நாலு ஓட்டு, நானும் எங்க வீட்டுக்காரரு எங்க தம்பி நாலு பேருமே குழந்தைங்களுமே விஜய் தான்.
ஆனா நெக்ஸ்ட் இயர் எலெக்ஷன் யார் போட்டு போடுன்னு சின்ன சர்வே எடுத்துட்டு இருக்கோம் கோயம்புத்தூர் சவுத்துல.
டிஎம்கே தான்.
டிஎம்கே. நீங்க? டிஎம்கே.
பரம்பரையா அதில் தான் இருக்கும்.
சாதாரணமா வரலடா திமுக காரன்.
பரம்பரையாவே டிஎம்கே இருக்கிறனால போடுறீங்களா, இல்ல அவங்க செஞ்ச நல்லது அதை பார்த்து போடுறீங்க, எப்படி?
அதுக்கு தான் போடுறோம். நல்ல விஷயம்.
Okay, thanks. அண்ணா பரம்பரை டிஎம்கே காரரு இவரு. உள்ள இரநூறு ரூபா வச்சிருக்காரு, முந்நூறு ரூபா நிறைய காசு வச்சிருக்காரு. Thanks. ஆமா, எப்பயுமே கலைஞர் அவர் இதுல நீங்க டிஎம்
வேலை வாய்ப்பு கொடுத்தது இதுல தான்.
ஓகே காய்ஸ், இப்போ நம்ம வந்து உக்கடத்துல இருந்த இவ்வளவு நேரம் உக்கடத்துல அந்த மீன் மீன் மார்க்கெட்ல இருந்தோம், அப்புறம் உக்கடம் பஸ் ஸ்டாண்ட்ல, உக்கடம் லேக்ல, அந்த மாதிரி இடத்துல நம்ம பார்த்தோம். இப்போ வந்து நாங்க சுங்கம் வந்திருக்கோம். ஒரு அளவுக்கு நாங்க எல்லாமே கவர் பண்ணிட்டோம். பட் இந்த ஏரியால கொஞ்சம் நாங்க கவர் பண்ணிட்டா ரிசல்ட் நாங்க சொல்லிடலாம், அவ்வளவுதான்.
முடிஞ்சு ரிசல்ட் சொல்லிடுறோம்.
என்னோட ஓட்டு டிஎம்கே தான்.
எதனால, என்ன ரீசன்னால டிஎம்கே?
மற்ற கட்சி செய்யறத விட இந்த தடவை இவங்க அஞ்சு வருஷம் சிறப்பாக ஆட்சி செஞ்சிருக்காங்க. குறிப்பா பெண்களுக்கு நல்ல திட்டங்கள் செயல்படுத்தி இருக்காங்க. அதை விட முக்கியமா வந்து ஊழலற்ற ஒரு ஆட்சி நடந்துட்டு இருக்கு, நல்ல நிர்வாகம் நடந்துட்டு இருக்கு. இவங்க இதுல எந்த ஊழலுமே கண்டுபிடிக்க முடியல யாராலையும், அவ்வளவு சிறப்பா நடந்துட்டு இருக்கு. ஒவ்வொரு அணு அணுவா செதுக்குறாங்க.
ஆக பாத்தீங்களா, ஆக கேட்டீங்களா, டிவில தெரிஞ்சதா?
Always T V K.
நீங்க?
T V.
இந்த கரூர் பிரச்சனைக்கு விஜய் தான் காரணம், விஜய் மேல நிறைய குற்றச்சாட்டு வைக்கிறாங்க,
கூட்டத்துல ஒரு பத்து பேர் அவனை உள்ள வந்துட்டானுங்கன்னா அதுக்கு விஜய் சொன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த ஊர்ல இருக்கவங்க இந்த மாதிரி பிளேஸ் வேணும்னு கேட்டிருக்காங்கன்னா அதை கொடுத்துருக்கணும். அதையும் கொடுக்காம சம்பந்தமே இல்லாம அவர்தான் ரீசன் சொல்றதெல்லாம் மொக்க. நீ அது வந்து இதான் இப்ப வரும்ல, கேஸ் போயிட்டு இருக்குல்ல, சிபிஐ வந்து பதிலடி கொடுத்தாதான் தெரியும். வந்து நாற்பத்தோரு ஃபேமிலியும் தத்தெடுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. நேத்து எல்லாத்துக்கும் செக் அனுப்பிட்டாரு, டுவெண்ட்டி லேக்ஸ் செக்கும் அனுப்பிச்சிட்டாரு. இப்ப எங்க தீபாவளி யாரே செலிப்ரேட் பண்ண நாங்க எப்ப செலிப்ரேட் பண்ண போறது இல்ல, அவர் சொல்லிட்டாருன்னு சொல்லி அந்த மாதிரி நிறைய பண்றாங்க.
விஜய் சொன்னதுக்காக தீபாவளி செலிப்ரேட் பண்ணலையா?
நான் ட்ரெஸ் எடுக்கல, நான் ட்ரெஸ் எடுக்கல பட்டாசு நான் தீபாவளி பேய் மாதிரி பண்ணுவேன். இப்பெல்லாம் ஒண்ணுமே பண்ணல. சரி நம்மளும் வே மாற்றம் வேணும், அவர் வரணுங்கிறோம். அட்லீஸ்ட் அவர் சொல்ற ஏதாவது கேட்கணும்ல.
மாசம் மாசம் அந்த நாற்பது ஃபேமிலிக்கு அஞ்சாயிரம் ரூபாய் அனுப்புறேன்னு
கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு. அது பண்ணதான் போறாரு, அவர் பண்ணாமலாம் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி கட்சி சார்பா என்ன சப்போர்ட் வேணும்னு சொல்றேன் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. அது போக யார் யாரெல்லாம் அவங்களோட படிச்ச இதை வச்சு குவாலிஃபிகேஷன் வச்சு வேலையும் வாங்கி தரேன்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேல ஒரு மனுஷன் பண்ணணுமா? இதுவே போதுமே, அவர் கரெக்டா இருக்காரு, அவர் எதுவும் இதுல பண்ணலைங்கிறக்காக.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும். உங்க விஜய் உங்க விஜய் உயிர் என்ன வரனா.
சம்பந்தமே இல்லாம இவனுங்க பண்ணிட்டு அவர் மேல போடுறதெல்லாம் முட்டாள். அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க நம்மளாம் நம்பிடுவோம், நம்மளாம் லூசு, சும்மா ஓட்டு போடுறோம், வேலை பொழப்பு இல்லை நமக்கு. அவங்க என்ன சொன்னாலும் ஆமா ஆமா விஜய் தான் பண்ணிருப்பாரு, அவரு தான் நாற்பது பேர் இறங்கி குத்துனாருன்னு சொன்னா கூட நம்ம நம்பிடுவோம்னு நினைச்சிட்டு இருக்கானுங்க. இப்ப எல்லாரும் விஜய் தூக்கி தான் விட்டுட்டு இருக்காங்க. நீ என்ன வேணா பேச, நீங்க பாக்குறீங்களோ இல்லையான்னு தெரியல, எவ்வளவு சப்போர்ட் இப்ப வந்துட்டு இருக்கு. அந்த கேஸ் நடந்தப்ப எல்லாரும் சொன்னாங்க விஜய் ஏன் லேட்டா வந்தாங்க லேட்டா வந்தாங்க. லேட்டா வந்ததுக்கு ரீசனும் இருக்கு. ஏர்போர்ட்ல இருந்து எவ்வளவு டிராபிக், அட்லீஸ்ட் அங்க போலீஸ் வந்து ப்ரொடெக்ஷன் போட்டிருக்கணும். இல்ல அவர் வராரு, மக்களை வந்து நம்ம இந்த வழியில விடக்கூடாதுன்னு சொல்லி, ஏன் இங்க கோயம்புத்தூர்ல சிஎம் வரான்னு சொல்லி ஊர் ஃபுல்லா பிளாக் பண்ணிட்டாங்க ரோட. நாங்கெல்லாம் சுத்தி சுத்தி போயிட்டு இருந்தோம், அவங்க வர வழியில அவ்வளவு கிளியரா இருக்கு. அதே மாதிரி விஜய் வரப்ப பண்ணிருக்கலாமே, அதை பிளாக் பண்ணாம அவர் கூடயே போட்டு நடந்து வந்தா அப்படிதான் வருவாங்க. அவ்வளவு ஃபேன்ஸ் அவருக்கு இருக்கப்ப அப்படிதான் வருவாங்க.
சரி, இந்த விஜய் மேல ஒருத்தங்க செருப்படுத்தி வீசுவாரு, அந்த வீடியோ பாத்தீங்களா?
அந்த பரதேசி நாய் மட்டும் என் கையில கிடைச்சானா நான் அவன் மூஞ்சில செருப்பு சாணி எல்லாத்தையும் முக்கி அடிப்பேன். அவன் எவனே தெரியல, அவனை வந்து முதல்ல போட்டோ புடிச்சு கண்டுபிடிங்க, அவன் யாருன்னு எனக்கே தெரியணும்.
அந்த பையனுக்கு பயம் இல்ல.
எந்த வேணாம்.
என் தாத்தா காலம், எங்க அப்பா காலம், நான் எல்லாருமே பக்கா டிஎம்கே. ஆனா இப்ப எங்களுக்கே டிஎம்கே மேல ஒரு ஒரு இது நம்பிக்கை இல்லாம போயிருச்சு. இப்ப எங்க தலைவர் ஸ்டாலின் கரெக்டா இருந்து கிடையாது, அவர் கீழே இருக்கிற ஆளுங்க எல்லாருமே கொள்ளை அடிக்கிறாங்க. அதனால இந்த டைம் நானே வந்து என் ஃபேமிலி எங்க ஃபேமிலி, எங்க ரிலேஷன் எல்லாருமே வந்து மாறிட்டோம். இந்த டிவி கேக்கு விஜய்க்கு வந்து ஆதரவு.
எத்தனை ஓட்டு போட போறீங்க டிவி கேக்கு?
என் ஃபேமிலியில நாலு ஓட்டு, எங்க ரிலேஷன்ல எப்படி பார்த்தாலும் ஒரு முப்பது நாற்பது ஓட்டுக்கு மேல போயிடும்.
ஓகே, எல்லாருமே விஜய்க்கு தான் சொல்றாங்களா?
விஜய்க்கு தான் சொல்றாங்க.
ஏன்னா இப்ப ஸ்டாலின் அவர்கள் வந்து பெண்களுக்கு இலவச பேருந்து விட்டுருக்காரு, புதுசா பாலம் திறந்திருக்காரு கோயம்புத்தூர்ல, இன்னும் நிறைய நல்லது பண்ணியிருக்காரு அவரு, கலைஞர் காப்பீடு திட்டத்தை.
பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க.
அப்படி இருந்து ஏன் பிடிக்கல?
ஆனா தொகுதி ரீதியா ஏரியா வாரியா வந்து பார்த்தாதான் தெரியும். அது வந்து பப்ளிசிட்டி, பப்ளிசிட்டி வேற, தொகுதிக்குள்ள வந்து நடக்கிற விஷயம் வேற. தொகுதிக்குள்ள எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும், வீதியில என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். இன்னைக்கு எல்லாமே தவறா இருக்கு. இப்ப இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் இதுல போய் ஏதாவது ஒரு ஒரு கையெழுத்துக்கு ஏதாவது ஒண்ணு போய் வாங்கணும்னா பத்து டைம் நடக்க வேண்டியதா இருக்குது. எங்க அப்பா எல்லாம் கையில உதயசூரியன் பச்சை குத்திக்கிறவர். அந்த மாதிரி வெறித்தனமா டிஎம்கே கட்சிக்காரங்க நாங்க.
ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வந்த திட்டத்துல உங்களுக்கு எந்த திட்டம் ரொம்ப பிடிச்சிருக்கு?
ப்ரோ நிறைய திட்டம் இருக்கு ப்ரோ சொல்லாம. இப்போ ரீசெண்டாக சொல்றதுக்குன்னா பெண்களோட மானியம் மெயினாக அது சொல்லலாம். ஏன்னா எத்தனை பேர் சாப்பாடுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, அவங்களுக்கான மானியம் இருக்கு.
ஓகே கைஸ், இப்போ வந்து நம்ம ஒரு வழியா இரநூறு ஓட்டு நம்ம எடுத்துட்டோம். ஸோ நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா வீடியோ வேண்டாங்க, வீடியோ எங்களை எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆமா,
ஸோ அதனால வீடியோ ஃபுட்டேஜ் அவ்வளோவா எங்களால் எடுக்க முடியல. ஆனா பட் சர்வே கரெக்டாக தான் நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இப்போ வந்து எவ்வளோ எவ்வளோ நான் எண்ணணும், ஸோ எண்ணிடலாமா? சரி ஓகே, யார் யாருக்கு எவ்வளோ ஓட்டு அப்படிங்கிறத நம்ம சொல்லிடலாமா? ஃபர்ஸ்ட் நோட்டாக்கு வந்து
வந்து ரெண்டு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க நோட்டாக்கு. சீமான் சீமான் அண்ணா கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க.
சீமான் அண்ணன்
அதுக்கப்புறம் வந்து பிஜேபி வந்து அவங்க வந்து பன்னெண்டு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஏடிஎம்கே நம்ம எடப்பாடி ஐயாக்கு பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்பது பேர் ஓட்டு போட்டிருக்காங்க.
முப்பத்தி ஒன்பது பேர் ஓட்டு போட்டிருக்காங்க,
அதுக்கப்புறம் நம்ம ஸ்டாலின் ஸ்டாலின் சாருக்கு வந்து எவ்வளவு பேர் போட்டிருக்காங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, ஐம்பத்தி ரெண்டு போட்டிருக்காங்க.
ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு போட்டிருக்காங்க.
அப்புறம் நெக்ஸ்ட் நம்ம டிவி தொண்ணூத்தோரு ஆமா போனாங்க.
டிவிகே தொண்ணூத்தோரு ஓட்டு வந்திருக்குங்க டிவிகேக்கு. இது வந்து நாங்க தீபாவளிக்கு முன்னத்த நாள் தான் ஷூட் பண்றோம்.
நீங்க வந்து பாக்குறது வந்து
அதனால வந்து எல்லாருமே ரொம்ப பிஸியா இருக்கிறாங்க, பஸ் ஏறுறதுக்கு தான் பிஸியா இருக்கிறாங்க.
அதுலயும் நிறைய பேர் சொல்லிட்டுலாம் ஓடுனாங்க, இந்த மாதிரி இதை போட்டுருங்க இதை போட்டுருங்க சொல்லிட்டுலாம் ஓடுனாங்க. சரி, எதுவுமே எதுவுமே ஃபேக்கோ எதுவுமே போட மாட்டோம், உண்மையா எது இருக்கோ அதான் நாங்க போட போறோம். ஸோ மறக்காம இதை நீங்க எப்பவுமே அப்டேட்ல இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே மாதிரி சூப்பரான சர்வே எல்லாம் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ நாங்க கொடுப்போம். So bye bye, thank you thank you thank you.